முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நேற்றைக்கெல்லாம் ஒரு செய்தி தமிழகம் எங்கும் தீயாய் பரவியது. கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் மெட்ரோ ரயில் திட்டம் மறுக்கப்பட்டது என்ற ஒரு செய்தி. என்ன காரணம் என்று கேட்டால், கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு மிக வேகமாக வளர்ந்து வரும் ஒரு நகரம். சென்னைக்கு அடுத்து கோவை தான் இன்றைக்கு மிகப்பெரிய நகரமாக வளர்ந்து வருகிறது. அடுத்த ஐடி ஹப் கோயம்புத்தூர் என்று சொல்லுகிறார்கள். எப்படி பெங்களூர் இருக்கிறதோ, ஹைதராபாத் இருக்கிறதோ, புனே இருக்கிறதோ, அதை போல மிகப்பெரிய ஐடி ஹப்பாக உருவாகி கொண்டிருக்கிறது. நகரம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே கண்டிப்பாக மெட்ரோ ரயில் திட்டம் நமக்கு தேவை என்று அனைவருக்கும் தெரியும். அது மட்டுமல்ல, இப்பொழுது கட்டப்பட்ட பாலங்கள் எல்லாம் இன்னும் சிறிது வருடத்திற்கு தான் தாக்குப்பிடிக்கும். அப்பேற்பட்ட போக்குவரத்து நெரிசல். இந்த காரணங்களுக்காக இங்கே கண்டிப்பாக மெட்ரோ ரயில் திட்டம் என்பது அத்தியாவசியம். அவர்கள் அதை மறுத்ததற்கான காரணத்தை சொன்னால் உங்களுக்கு அவர்கள் எவ்வளவு கொடிய மனம் படைத்தவர்கள், எப்படி நம்மளை எல்லாம் ஏமாற்றுகிறார்கள், ஒரு மாற்றாந்தாயின் கண்ணோட்டத்தோடு தமிழகத்தை நடத்துகிறார்கள் என்று தெரியும். 20 லட்சத்திற்கும் குறைவாக உள்ளது மக்கள் தொகை என்ற காரணம் முக்கியமான காரணம். ஆனால் அவர்கள் பார்த்தீங்கன்னா தானே போபால், அகமதாபாத் போன்ற நகரங்களுக்கெல்லாம் 20 லட்சத்திற்கும் குறைவான மக்கள் தொகை கொண்ட நகரங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள் இந்த திட்டத்தை. நமக்கு இந்த விரிவு திட்ட அறிக்கையை பார்த்து இவர்கள் ஆராய்ந்து பார்த்து திருப்பி அனுப்புவதற்கு 2.5 வருடம் பிடித்திருக்கிறது. ஆனால் அகமதாபாத்திற்கு மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு 7 மாதத்தில் அவர்களுக்கு சாங்ஷன் செய்து விட்டார்கள். இதுதான் அவர்கள் செய்வது நமக்கு. அது மட்டுமல்ல, மக்கள் தொகை என்ன அடிப்படையிலே பேசுகிறார்கள்? மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்பொழுது நடந்தது? 2011 நடந்தது. அதற்கு பிறகு மக்கள் தொகை கணக்கெடுக்க இவர்களுக்கு வக்கில்லை, திராணி இல்லை. என்ன கணக்கிலே சொல்கிறார்கள்? 2016 பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ப்ரொஜெக்ஷன், பாப்புலேஷன் ப்ரொஜெக்ஷன் என்று சொன்னார்கள். அதுல 21.5 லட்சம், 21.5 லட்சம் என்று அவர்களே கொடுத்திருந்த கணக்கு ஒன்று இருக்கிறது. ஆனால் அந்த கணக்கு இப்பொழுது மாறிவிட்டது. நமக்கு கொடுக்க கூடாது, ஒட்டுமொத்தமாக நிராகரித்து விட்டார்கள். இதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதேதான் மதுரைக்கும். அதே போல இது மட்டுமா, எந்தவித திட்டங்களுக்கும் நம்மளுக்கு உரிய பங்கீடுகள் வருவதில்லை. கல்விக்காகட்டும், கல்விக்கு நமக்கு கொடுக்கப்பட வேண்டியது மெல்ல மெல்லமாக நிறுத்தியே விட்டார்கள். ஒரு கேள்வி எழுப்பப்பட்ட போது நான் ஒரு கேள்வியை கேட்டேன், மாநிலங்களில் எவ்வளவு பகிர்வு, கல்விக்கு நிதி பகிர்வு கொடுக்கப்படுகிறது என்று. அப்பொழுது பார்த்தால் தமிழ்நாடு 0, கேரளா 0, வெஸ்ட் பெங்கால் 0.
அப்ப எந்த அளவுக்கு நம்ம எல்லாம் வைத்திருக்கிறார்கள்? இதை கேள்வியாக சபையிலே கேட்ட பொழுது தர்மேந்திர பிரதான் என்ற மந்திரி பதில் பேசும்போது உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறார், பேசுகிறார், பேசுகிறார். ஒரு இடத்திலே காட்டு மிராண்டிகள் தமிழ்நாட்டு மக்கள் என்று சொன்னார்கள். நாகரீகத்தை உலகத்திற்கு எடுத்து காட்டியது, சொல்லிக் கொடுத்ததே தமிழக மக்கள் தான், தமிழ் மக்கள் தான். இந்த இடத்திலே சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். அதற்கு சாட்சி கீழடி ஆய்வுகள். ஆனால் நம்மை அப்படி சொன்னார்கள். 40 எம்பிக்களும், நீங்கள் எல்லாம் வாக்களித்து அனுப்பி வைத்த 40 எம்பிக்களும் அங்கே எழுந்து மிகப்பெரிய போராட்டம். அதன் விளைவாக அந்த வார்த்தைகளை அவர் திரும்ப பெற்றுக்கொண்டார், மன்னிப்பு கேட்டார். இது நடந்தது. இதை போலதான் ஒவ்வொரு முறையும் நடக்கிறது. போன கூட்டத்தொடர், குளிர்கால கூட்டத்தொடரை பார்த்தால் எந்த ஒரு நாள் ஒரு நிகழ்ச்சி நடக்கவில்லை. எஸ்ஐஆரை எதிர்த்து முதல் முதலிலே குரல் கொடுத்தது நமது தலைவர், அன்பு தலைவர் தளபதி அவர்கள் தான். அதனுடைய ஆபத்தை புரிந்து முதல் முதலாக அவர்தான் குரல் கொடுத்தார். அந்த போராட்டம் நடந்தது. ஒரு நாளும் இந்திய கூட்டணியின் சார்பாக நடைபெற்ற ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் காரணமாக ஒரு நாள் சபை நடக்கவில்லை. இனி மீண்டும் இந்த பிரச்சனைகளுக்காக இந்த மெட்ரோ ரயில் திட்டம் இது போன்ற இந்த பிரச்சனைகளை மீண்டும் நாங்கள் தலைவருடைய அறிவுரையின் கீழ் அடுத்த கூட்டத்தில் வரக்கூடிய டிசம்பர் 1ஆம் தேதி இந்த கூட்டம் நடைபெற இருக்கிறது, கூட்டத்தொடர். அதிலே உங்களின் சார்பாக மீண்டும் அதை போராடுவோம், அந்த திட்டத்தை கோவைக்கு கொண்டு வருவோம் என்று இந்த இடத்திலே சொல்லி உங்ககிட்ட விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து மாணவரணி செயலாளர் சகோதரர் வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி அவர்கள்.